பிக்பாஸ் வீட்டிலிருந்து நேற்றைய தினம் வெளியேறிய கதிர் எவ்வளவு சம்பளம் பெற்று சென்றுள்ளார் என்ற தகவல் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பிக்பாஸ் சீசன் 6 தற்பொழுது நிறைவு காலத்தை எட்டியுள்ளது என்பதால் போட்டிகள் கடுமையாக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த சீசன்களை விட டாஸ்குகளும் அதிகமாகவே வித்தியாசமானதாகவே தரப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் முக்கிய போட்டியாளராக இருந்து ஷிவின், விக்ரமன், அசீம், அமுதவாணன், மைனா, kathiravan ஆகியோர் தேர்வாகி சென்றார்கள். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் அதிக பயத்திலிருந்த kathiravan பண மூட்டையுடன் வெளியேறினார். இவர் ஆரம்பத்திலிருந்து பிக்பாஸ் வீட்டில் பங்களிப்பு குறைவாகத்தான் காணப்பட்டது. ஆனாலும் இவருக்கான ஆதரவு காணப்பட்டது. மேலும் இவருக்கு ஒரு ஆர்மி உருவாக்கியுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து வெளியேறிய போட்டியாளர்கள் வீட்டிற்குள் வந்தவுடன் இவரிடம் நடந்து கொண்ட விதம் இந்த முடிவுக்கு காரணமாக இருக்கலாம் ADK ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். இந்த நிலையில் சுமார் 100 நாட்களுக்கு மேல் பிக்பாஸ் வீட்டிலிருந்த கதிருக்கு ஒரு நாளுக்கு ரூபாய் 20,000 பேசப்பட்டுள்ளது. இதன்படி நேற்றைய தினம் சம்பளமாக 20 லட்சம் மற்றும் பண மூட்டையிலிருந்த 3 லட்சம் ரூபாய் மொத்தமாக 23 லட்சம் ரூபாயை கைப்பற்றி சென்றுள்ளார். இவர் ஒரு பணக்கார வீட்டு பையன் என்பதால் இவருக்கான சம்பளம் ஒரு பெரிய தொகையாக இருக்காது என போட்டியாளர்கள் கலாய்த்துள்ளார்கள். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் ஒண்ணுமே பண்ணாமல் லட்சாதிபதியாக மாறிவிட்டீர்கள் என கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.